அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு திருக்குறளில் இரண்டாவது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய வான் சிறப்பு. வான் சிறப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே மழையினுடைய சிறப்பு தான். மழையின் சிறப்பை பற்றி தான் இந்த பத்து திருக்குறள்களையும் நம்ம பார்க்க போகிறோம். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று. இதுதான் முதல் திருக்குறள். அமிழ்தம் அப்படின்றதுனாலே மழை தான். இந்த மழைங்கிறது பருவம் தவறாமல் பெய்யுது இல்லையா? அப்படி பெய்யறதுனால மட்டும்தான் இந்த உலகமே வந்து நல்ல செழிப்போடு இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மழை நீரை அமுதத்துக்கு நிகராக இதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. இந்த திருக்குறளில் நாம் சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிடக்கூடிய உணவு இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது இந்த மழை மட்டும்தான். இந்த உணவுப் பொருள்கள் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய மழையினால் இந்த மழையுமே கூட ஒரு உணவாக மாறுது. இதை தான் வந்து ஆசிரியர் மழை எல்லா உணவுகளுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு உயிர் ஆதாரமாக இருக்கக்கூடியது, அதுவுமே ஒரு உணவாக மாறுகிறது அப்படின்றத சொல்லியிருக்காரு. வெண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இந்த மழை பொய்யாமல் நமக்கு வந்து மழை பெய்யாமலே இருந்தது அப்படின்னா கடல் நீரால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் பசிங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மழை பெய்யறதுனால தான் நமக்கு என்ன நடக்குது, எல்லா உயிர்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியுது, நமக்கு தாவரங்கள் வளருது, அதே போல் நமக்கு இயற்கையான பொருட்கள் எல்லாமும் கிடைக்கிது. இயற்கையான பொருட்கள் மூலமாக தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் நல்ல செழிப்போட வாழ வழிவகுக்குது. அப்படி இந்த மழை வந்து நமக்கு சரியான நேரத்துக்கு பொய்க்கலைன்னா என்ன ஆகும், இந்த நிலம் வந்து வறண்டு போகும், எந்த பயிர்களும் விளையாது, நம்மளாலையும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்க முடியாது. அதனால் நமக்கு என்ன ஆகும், பசி ஏற்படும், பசியினால் இந்த உலகமே துன்பப்படும் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மழையினுடைய இன்றியமையாத தன்மையை தான் இதில் மிக முக்கியமாக ஆசிரியர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது, ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால். இந்த திருக்குறளில் மழை அப்படின்றது அதனுடைய வருவாய் வந்து நமக்கு குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா உணவுப் பொருட்களை வந்து தயாரிக்கக்கூடிய பயிர் செய்யக்கூடிய உழவர்களும் என்ன செய்வாங்க அப்படின்னா தங்களுடைய நிலத்தில் போய் பயிர் செய்ய முடியாது, அவங்களால அந்த உழவு தொழிலை செய்ய முடியாது. அப்போ வேளாண்மைன்ற உழவு தொழிலுக்கே மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது இந்த மழை மட்டும்தான். மழையை நம்பி தான் நாம் எல்லாருமே இருக்கோம் அப்படின்ற மிக முக்கியமான கருத்தை ஆசிரியர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு. அடுத்தது, கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இந்த மழை பொய்யாமல் போயிடுச்சு அப்படின்னா உ-, உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதே போல் நம்மளுடைய மனித நம்ம மனிதர்கள் மட்டும் இல்லாமல், மனிதர்கள் நம்பி இருக்கக்கூடிய தாவரங்கள் மட்டும் இல்லாமல் விலங்குகளுமே இந்த மழையை நம்பி மட்டும்தான் இருக்குது அப்படின்றத இதில் பதிவு செஞ்சுருக்காரு. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையுமே காக்கக்கூடியது மழை மட்டும்தான். இந்த மழை இல்லை அப்படின்னா எல்லா உயிர்களுமே இறந்து போயிடும் அப்படின்றத பதிவு செஞ்சுருக்காரு. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரியே. இதில் வானத்திலிருந்து நமக்கு மழை பெய்யலை அப்படின்னா நம்ம இந்த நிலத்தில் ஒரு பசும் புல்லோட நுனியை கூட நம்மளால் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த மழை நீர் தான் ஒரு ஆதாரம். இப்போ நம்மளே வந்து நம்ம வீட்டில் ஒரு செடியை நட்டு வளர்த்துருக்கோம் அப்படின்னா நாம் தண்ணி ஊற்றி வளர்க்குறதுக்கும் சாதாரணமாக இயற்கையாக ஒரு மழை நீர் வந்து அதிலிருந்து புத்துயிர் பெறுறதுக்கும் நாம் வித்தியாசத்தை பார்க்க முடியும். அதுதான் அந்த மழையினுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்புத்தன்மை. அடுத்தது நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடும் அப்படின்ற திருக்குறளில் மேகத்திலிருந்து மேகம் என்ன செய்யுது, நிறைய மழை நீரை எல்லா பக்கமும் கொடுக்குது. அந்த மழை நீர் கடல்லையும் போய் சேருது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், அந்த கடல்லேருந்து இப்போ தண்ணீர் எடுத்து குடிநீராகவும் பயன்படுத்துகிறோம். ஆனால் அப்படிப்பட்ட பெருங்கடலுமே என்ன ஆகும் அப்படின்னா மழை நீர் இல்லை, மழை பொய்க்கலை அப்படின்னா அந்த கடலுமே கூட வற்றி போயிடும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோருக்கும் ஈண்டு. இந்த மழை மட்டும் பெய்யலை அப்படின்னா தெய்வங்களுக்கு நாம் செய்யக்கூடிய திருவிழாக்கள், பூசைகள், வழிபாடுகள் கூட எதுவுமே நடக்காது. இப்போ ஒவ்வொருத்தருமே நாம் மழையை வேண்டியோ இல்லை மழை பெய் பெஞ்சிருச்சு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு வழிபாடு செய்வோம். அப்படிப்பட்ட வழிபாடுகள் தான் நம்மளுடைய வழக்கத்தில் இருக்குது. இந்த வழிபாடுகள் எல்லாமே நமக்கு இல்லாமல் போயிடும் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காது எனின். மழை மட்டும் இந்த உலகத்தில் பெய்யலை அப்படின்னா இந்த உலகத்தில் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய தானமும் தனக்கு வேண்டிய அந்த தவமும் இல்லாமல் போயிடும். பிறருக்கு செய்யக்கூடிய அந்த உபசரணைகளும் இல்லாமல் போயிடும். அதே போல் தானாக செய்யக்கூடிய அந்த தன் தன் ஒழுக்கம் அப்படின்றதும் இல்லாமல் போயிருன்றதை சொல்லியிருக்காரு. அடுத்தது நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. இந்த உலகத்திலேயே மிக முக்கியமான ஒரு உயிர் உயிர் பொருள், உணவுப் பொருள் மழை தான். இந்த தண்ணி இல்லை அப்படின்னா இந்த உலகமே இயங்காமல் போயிடும். இந்த உலகத்தில் யாராலையுமே நீராதாரம் இல்லாமல் இருக்க முடியாது. அதனால் உயிர் ஆதாரமாக இருக்கக்கூடிய மழை நீரை நாம் சேகரிக்கணும், மழை நீர் மழை நீரோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே போல் வானம் பொய்த்து போயிருச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் ஒழுக்கம்ன்ற ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் மழை ஆதாரத்தை நாம் ரொம்ப முக்கியமாக பாதுகாக்கணும். அதே போல் மழையை நாம் வர வைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் இருக்கணுமோ அது எல்லாமும் செய்யணும் அப்படின்றத ஆசிரியர் சொல்லியிருக்காரு. நன்றி.